அன்பான சகோதர சகோதரிகளே, தேவ பிள்ளைகளே, கிறிஸ்துவின் மணவாட்டிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்ம ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுடைய கிருபையும் சமாதானமும் நம்மில் என்றும் உண்டாயிருப்பதாக. ஆமென். இந்த நாளிலும் பரிசுத்த ஆவியின் வெளிப்படுத்துகிற சத்தியத்திற்காக நன்றி செலுத்துவோம். இந்த நாளில் காண்கிற காரியமாக முக்காடு, இந்த முக்காடை குறித்து காண்போம். இந்த நாளில் ஏசாயா 25ஆம் அதிகாரத்தில் 7வது வசனம் இங்கே என்ன கொடுக்கப்பட்டிருக்குன்னு பார்த்தீங்கன்னா, சகல ஜனங்கள் மேல் உள்ள முக்காட்டையும் சகல ஜாதிகளையும் மூடியிருக்கிற மூடலையும் இந்த மலையிலே அகற்றி போடுவார். இந்த காரியத்தில் பார்த்தீங்கன்னா, சகல ஜனங்கள் மேல் உள்ள முக்காட்டையும் சகல ஜாதிகளையும் மூடியிருக்கிற மூடலையும் இந்த மலையிலே, கண்மலையான கிறிஸ்துவிலே அகற்றி போடுவார். இப்போது யாத்திராகமம் 34ஆம் அதிகாரத்தில் 30ஆம் வசனம். இப்போ பார்த்தீங்கன்னா, மோசே கர்த்தரிடத்து சீனாய் மலையிலேருந்து இறங்கி வரும்போது பார்த்தீங்கன்னா, அவருடைய முகமெல்லாம் ரொம்ப பிரகாசமாக இருந்தது. ஆனால் அந்த பிரகாசத்தை அவரே அறியவில்லை. அவர் இறங்கி வந்தபோது 30ஆம் வசனம், ஆரோனும் இஸ்ரவேல் புத்திரர் எல்லாரும் மோசேயை பார்க்கும்போது அவன் முகம் பிரகாசித்திருப்பதை கண்டு அவன் சமீபத்தில் சேர பயந்தார்கள். பிரகாசித்து பார்த்தீங்கன்னா தேவனுடைய மகிமை மோசே இடத்திலிருந்தது. அவர்கள் அந்த காரியத்தை மோசேயை கண்டு பயந்தார்கள். என்னவென்று பார்த்தீங்கன்னா, இதுதான் இந்த 7வது வசனம் 25:7 ஏசாயால, சகல ஜனங்கள் மேல் உள்ள முக்காட்டையும் சகல ஜாதிகளையும் மூடியிருக்கிற மூடலையும், மூடியிருக்கிற பார்த்தீங்கன்னா பாவம் என்கிற மூடல், அதாவது பாவத்திலிருந்து சம்பளம் மரணம். இதை பார்த்தீங்கன்னா இந்த மூடலை இந்த மலையிலே அகற்றி போடுவார். நமக்கு நித்திய ஜீவனை கொடுக்கக்கூடியவர் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து. சரி, இந்த முக்காட்டை குறித்து 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 7வது வசனத்தில் காண்போம். இங்கே முக்காடு எதை குறித்து என்றால், முக்காடு மகிமையை குறித்து காண்பிக்கிறது. இப்போ வாசிக்கிறேன் 1 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 7வது வசனம். புருஷனானவன் தேவனுடைய சாயலும் மகிமையுமாய் இருக்கிறபடியினால் தன் தலையை மூடிக்கொள்ள வேண்டியதில்லை. ஸ்திரீயானவள் புருஷனுடைய மகிமையாய் இருக்கிறாள். புருஷன் தேவனுடைய சாயலாக இருக்கிறதுனால அவன் தலையை, ஏன்னா அவனுடைய மகிமையே தேவன்தான், அதனால் அவனுடைய தலையை அவன் மூடிக்கொள்ள தேவையில்லை. ஆனால் மனைவி கணவனுக்கு மகிமையாக இருக்கிறாள். இந்த மகிமையை ஏன் அவள் மூடிக்கொண்டு வெளிப்படுத்துகிறார் என்றால், தேவன் ஆதாமுக்காக ஏவாளை கொடுக்கும்போது ஏவாள் என்னுடைய மகிமை ஆதாமோடு உள்ளது. அந்த காரியம்தான் ஒவ்வொருவரும் ஒரு கணவனுக்கு மனைவி மகிமை, மனைவிக்கு கணவன் மகிமை. ஆனால் இங்கே கணவன் என்னவா இருக்கான்னா தேவனுடைய சாயலாக இருக்கிறான். அதனால் அவன் தலையில் முக்காடிட்டு கொள்ள வேண்டியதில்லை அப்படின்றாங்க. அப்படி என்போது அப்போது இவருடைய காரியம் இங்கே என்ன காரியம்னு பார்த்தீங்கன்னா, அதே 2 கொரிந்தியரில் பார்த்தீங்கன்னா 3ஆம் அதிகாரத்தில் 16வது வசனம் என்ன சொல்கிறாருன்னா, அவர்கள் கர்த்தரிடத்தில் மனம் திரும்பும்போது அந்த முக்காடு எடுபட்டு போம். அவளுக்கு எல்லாமே என் கணவனை மகிமைக்காக தான் அவள் முக்காடிட்டு கொள்கிறாள். ஆனால் கர்த்தரிடத்தில் அவள் மனம் திரும்பும்போது, அவள் கர்த்தரை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அந்த முக்காடு எடுபட்டு போம், அந்த மகிமை எடுபட்டு போம், எடுக்கப்பட்டு போயிடும். அப்பொழுது பார்த்தீங்கன்னா அந்த மகிமை யாரிடத்தில் சேரும் என்றால் தேவனிடத்தில் அந்த மகிமை. இப்போ ஒரு கணவன் மனைவி எடுத்துட்டிங்கன்னா எல்லா காரியத்தையும் கணவனோடு தான் அவர்கள் பங்கு கொள்வார்கள். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் பொழுது அங்கு என்னவாகும் என்றால், கணவனிடத்திலும் காரியங்கள், கூற முடியாத காரியங்களை நம் ஆண்டவரை இயேசு கிறிஸ்து இடத்துல அவரிடத்தில் பகிர்வார்கள். சொந்த காரியங்களை குறித்து யாரிடம் சொல்ல முடியாத காரியத்தை அவரிடத்தில் கூறி அதிலிருந்து விடுபடும்படியாக அவரை ஏற்றுக்கொண்டதனால் இந்த மகிமையை அவருக்கு செலுத்துவார்கள், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துக்கு. இது எப்போ இந்த காரியம் மாறும்னா, அவர்கள் ஏற்றுக்கொள்ளும் போது, ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளும் போது கணவனுக்குள்ள அந்த மகிமை ஆண்டவரை சேரும். ஏனென்றால் அப்போ கணவன் என்றால் கணவன் தேவனுடைய சாயலாக இருப்பதனால் இந்த காரியம் எப்பொழுது இவர்கள் எடுபட்டு போகிறது எப்பன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே அதுதான் ஏசாயா 25ஆம் அதிகாரத்தில் 9ஆம் வசனம். அப்படி ஒரு காலத்தில் இயேசுவை ஏற்றுக்கொள்ளக்கூடிய காலம், அதை தான் இங்கே வந்து 25:9 அக்காலத்திலே இதோ இவரே நம்முடைய தேவன், இவருக்காக காத்திருந்தோம், இவர் நம்மை ரட்சிப்பார், இவரே கர்த்தர், இவருக்காக காத்திருந்தோம், இவருடைய ரட்சிப்பினால் களிகூர்ந்து மகிழ்வோம் என்று சொல்லப்படும். அது இந்த காலங்கள் தான். அக்காலம் என்று குறிப்பிட்டது இக்காலமே. இந்த நாளத்தில் நாம் ரொம்பவும் மகிழ்வது, களி கூறுவதும் காத்திருப்பது எல்லாமே ஆண்டவரை இயேசு கிறிஸ்துவோட வருகைக்காக காத்திருக்கிறோம். களி கூறுவதும் நாம் அவரிடத்தில் தான். அதனால் இந்த காலத்தை குறித்து தான் இது. இந்த முக்காடு என்பது பார்த்தீங்கன்னா மகிமை. அந்த மகிமை இப்பொழுதும் இயேசு கிறிஸ்து நாம் ஏற்றுக்கொண்டதனால் முதலாவது உள்ள காரியமாக அவர் மகிமை, அவரை தான் நாம் ஏற்றுக்கொள்கிறோம். இது எல்லாமே தேவ சித்தத்தின்படி தான். அதனால் அக்காலம் என்று ஏசாயா 25ஆம் அதிகாரத்தில் கொடுக்கப்பட்ட 9ஆம் வசனத்தில் அக்காலத்திலே என்கிற காரியம் அது இக்காலம்தான். ஆனால் இந்த முக்காடு என்பது மகிமை. அதற்காக அப்போ நாங்கள் முக்காடு போடக்கூடாதா அப்படி என்று பார்த்தீங்கன்னா இல்லை, அது உண்டு, கண்டிப்பாக போடணும். ஏன்னா தேவன் வார்த்தை சத்தியம், தேவ வார்த்தை சத்தியம். எடுபட்டு போகும் என்றால் நாம் கணவனுக்கு கொடுக்கிற மகிமையை காட்டிலும் தேவனுக்கு நாம் செலுத்துவோம் அப்படின்ற வார்த்தைன்னு தான் இன்றைக்கி நாம் தேவனை அதிகமாக அண்டிக் கொள்கிறோம். இந்த காரியத்தில் இதுதான் இதிலுள்ளான சத்தியம். இதற்காக ஆவியான் நன்றி செலுத்துவோம். இந்த காரியத்தின் மூலம் எல்லாவற்றிலும் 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 மூவரிலும் ஒருவராக இருக்கிற தேவனே உம்முடைய நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென்.